எல்லாருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயத்தை பார்க்க போறோம். அதாவது ஒரு லார்ஜ் லாங்குவேஜ் மாடல், அதாவது எல்எல்எம் எப்படி யோசிக்குது, எப்படி வேலை செய்யுதுன்னு தான் பார்க்க போறோம். நீங்க ஒரு கேள்வியை கேட்டா அதுக்கு எப்படி பதில் வருதுங்கிற அந்த பயணத்தை நாம இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாமா?
யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு ப்ராம்ப்ட டைப் பண்ணி என்டர் தட்டுறீங்க. அடுத்த சில நொடிகள்ல ஒரு பதில் உங்க கண்ணு முன்னாடி வருது. ஆனா அந்த ரெண்டுக்கும் நடுவுல என்னதான் நடக்குது? அந்த ஒரு மாயாஜாலம் மாதிரி தெரியற விஷயத்துக்கு பின்னாடி இருக்கிற தொழில்நுட்பத்தை தான் நாம இன்னைக்கு விலாவாரியா பார்க்க போறோம்.
சரி, முதல்ல இது எல்லாத்துக்கும் அடிநாதமா இருக்கிற ஒரு விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். அதுதான் ஃபவுண்டேஷன் மாடல்ஸ், அதாவது அடித்தள மாதிரிகள். இதுதான் இந்த முழு செயல்முறைக்குமே ஒரு பேஸ்மெண்ட் மாதிரி. ஒரு ஃபவுண்டேஷன் மாடல்ங்கிறது ரொம்ப பெரிய அளவுல டேட்டாவை வச்சு ப்ரீ ட்ரெயின் செய்யப்பட்ட ஒரு மாடல். அதாவது அதுக்கு ஏற்கனவே நிறைய விஷயங்கள் தெரியும். டெக்ஸ்ட், இமேஜ், வீடியோன்னு எல்லாத்தையும் வச்சு ட்ரெயின் பண்ணிருப்பாங்க. இது ஒரு பவர்ஃபுல் என்ஜின் மாதிரி. ஆனா இதை நாம எந்த வேலைக்கு வேணும்னாலும் பயன்படுத்திக்கலாம்.
இப்போ அங்க ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்கு, நல்லா கவனிங்க. ஒரு எல்எல்எம், அதாவது லார்ஜ் லாங்குவேஜ் மாடல், அதுவும் ஒரு ஃபவுண்டேஷன் மாடல் தான். ஆனா அதுக்கு மொழி மட்டும்தான் தெரியும். அதுல அது ஒரு எக்ஸ்பர்ட். ஆனா மத்த ஃபவுண்டேஷன் மாடல்களால டெக்ஸ்ட், போட்டோ, ஏன் மியூசிக் கூட புரிஞ்சுக்க முடியும். அதனால தான் நாம சொல்றோம், எல்லா எல்எல்எம் ஃபவுண்டேஷன் மாடல் தான், ஆனா எல்லா ஃபவுண்டேஷன் மாடலும் எல்எல்எம் கிடையாது.
சரி, இப்போ உங்க கேள்வி அந்த சிஸ்டம்குள்ள போயிடுச்சு. அது உள்ள போனதும் அந்த மாடல் முதல்ல என்ன பண்ணும் தெரியுமா? நீங்க கொடுத்த வாக்கியத்தை அது புரிஞ்சுக்கிற மாதிரி சின்ன சின்ன துண்டுகளா உடைக்கும். இந்த டோக்கன்ஸ் ஒரு முழு வார்த்தையா இருக்கலாம், இல்ல வார்த்தையோட ஒரு பகுதியா இருக்கலாம், ஏன் ஒரு கமா, ஃபுல் ஸ்டாப் கூட ஒரு டோக்கனா தான் அதை எடுத்துக்கும். இது எப்படி யோசிச்சு பாருங்களேன். நாம எப்படி ஒரு வாக்கியத்தை வார்த்தை வார்த்தையா படிக்கிறோமோ, அதே மாதிரி ஏஐ இந்த டோக்கன்களை நம்பர்ஸா படிக்குது. இதுதான் அதோட உலகத்துக்குள்ள போறதுக்கான முதல் படி. இங்க பாருங்க, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஒவ்வொரு மாடலும் ஒவ்வொரு மாதிரி இந்த டோக்கனைசேஷனை பண்ணுது. ஜிபிடி த்ரீ ஒரு மெத்தட் யூஸ் பண்ணுது, பேர்ட் வேற ஒன்னு யூஸ் பண்ணுது. இதனால நீங்க கொடுக்கற ஒரே கேள்விக்கு அதோட வாசிப்பு முறை கொஞ்சம் மாறலாம்.
ஓகே, இப்போ வார்த்தைகளை துண்டு துண்டா உடைச்சாச்சு. ஆனா வெறும் வார்த்தைகள் மட்டும் போதாது இல்லையா? அந்த வார்த்தைகளோட அர்த்தம் என்ன, அதுக்குள்ள இருக்கிற தொடர்பு என்னன்னு அந்த மாடல் புரிஞ்சுக்கணும். அதுதான் இங்க முக்கியமான கட்டம்.
இது எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. முதல்ல உங்க டெக்ஸ்ட், அப்புறம் அது டோக்கன்ஸா மாறுது. அதுக்கப்புறம் அந்த ஒவ்வொரு டோக்கனும் ஒரு நம்பர் லிஸ்டா, அதாவது ஒரு கணித வடிவமா மாறுது. இந்த நம்பர்ஸ் தான் அந்த வார்த்தையோட அர்த்தத்தையே குறிக்குது.
இந்த எம்பெடிங்ஸ ஒரு பெரிய மேப் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த மேப்ல ஒரே மாதிரி அர்த்தம் இருக்கிற வார்த்தைகள்லாம் பக்கத்து பக்கத்துல இருக்கும். உதாரணத்துக்கு ராஜா, ராணி, அரண்மனை இதெல்லாம் ஒரு இடத்துல இருக்கும். கம்ப்யூட்டர், கீபோர்டு, மவுஸ் இதெல்லாம் வேற ஒரு இடத்துல இருக்கும்.
இந்த வெக்டர் ஸ்பேஸ் கான்செப்டால தான் ராஜாவுக்கும் ராணிக்கும் என்ன சம்பந்தமோ அதே சம்பந்தம் தான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்குன்னு அந்த மாடலால புரிஞ்சுக்க முடியுது. அதாவது உறவுகளை அது கணித ரீதியா புரிஞ்சுக்குது. பிரமாதம் இல்ல?
இப்போ நாம இந்த முழு சிஸ்டத்தோட மூளைக்கே வந்துட்டோம். ஏஐ எப்படி ஒரு விஷயத்தோட சூழலை புரிஞ்சுக்குதுங்கிறதே மாத்தி அமைச்ச ஒரு டெக்னாலஜி இது. ரெண்டாயிரத்தி பதினேழுல கூகுள் ஒரு ரிசர்ச் பேப்பர் வெளியிட்டாங்க. அதோட தலைப்பு அட்டென்ஷன் is all you நீடுன்னு இருந்துச்சு. இந்த பேப்பர்ல அவங்க அறிமுகப்படுத்தின அட்டென்ஷன்ங்கிற ஒரு மெக்கானிசம் தான் இன்னைக்கு நாம பாக்குற இந்த ஏஐ புரட்சிக்கு ஒரு முக்கிய காரணம்.
இத சிம்பிளா சொல்லணும்னா, இந்த டிரான்ஸ்ஃபார்மர்க்குள்ள ஒரு என்கோடர், ஒரு டீகோடர் இருக்கும். என்கோடர் நீங்க கொடுத்த கேள்விய நல்லா படிச்சு புரிஞ்சுக்கிற ஒரு மாணவன் மாதிரி. டீகோடர் அந்த புரிதல்ல இருந்து பதில் எழுதுற ஒரு எழுத்தாளர் மாதிரி. இந்த அட்டென்ஷன் மெக்கானிசம் தான் பதில் எழுதும்போது எந்த வார்த்தைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்ற ஒரு வாத்தியார் மாதிரி வேலை செய்யுது.
சரி, மாடல் நம்ம கேள்விய புரிஞ்சுக்கிடுச்சு. இப்போ பதில் சொல்லணும். ஆனா அது எப்படி பதில் சொல்லணும்னு நாமளே கண்ட்ரோல் பண்ண முடியும் தெரியுமா? அதுக்கு சில வழிகள் இருக்கு. இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இன்ஃபரன்ஸ்னா ஏற்கனவே இருக்கிற ஒரு காரை ஓட்டுற மாதிரி. ஃபைன் டியூனிங்னா அதே காரோட இன்ஜினை மாத்தி அதை ஒரு ரேஸ் காரா மாத்துற மாதிரி. ஒன்னு இருக்கிறத பயன்படுத்துறது, இன்னொன்னு அதை நமக்கேத்த மாதிரி மாத்தி அமைக்கிறது. இன்ஃபரன்ஸ் பண்ணும்போது, அதாவது மாடலை பயன்படுத்தும் போது, நாம சில செட்டிங்ஸை மாத்தலாம். அதுல ரொம்ப முக்கியமான ஒண்ணு தான் இந்த டெம்பரேச்சர்.
டெம்பரேச்சரை கம்மியா வச்சா மாடல் ரொம்ப உண்மையா கணிக்கக்கூடிய பதில்களை கொடுக்கும். உதாரணமா, இந்தியாவின் தலைநகரம் எதுன்னு கேட்டா கரெக்டா புது டெல்லின்னு சொல்லும். ஆனா டெம்பரேச்சர் அதிகமா வச்சா அது ரொம்ப கிரியேட்டிவா நாம எதிர்பார்க்காத பதில்களை கொடுக்கும். நிலா பத்தி ஒரு கவிதை எழுதுன்னு சொன்னா அப்போ இந்த ஹையர் டெம்பரேச்சர் நல்லா வேலை செய்யும்.
ஃபைன் டியூனிங்னா என்னன்னா, பொதுவா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு மாடலை எடுத்து அதுக்கு ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுக்கறது. உதாரணத்துக்கு, ஒரு மாடலுக்கு ஆயிரக்கணக்கான மருத்துவ ஆவணங்களை கொடுத்து ட்ரெயின் பண்ணா அது ஒரு மெடிக்கல் அசிஸ்டன்ட் மாதிரி ஆயிடும். இதுதான் ஃபைன் டியூனிங்.
நாம இப்போ ஒரே ஒரு ப்ராம்ப்டோட பயணத்தை தான் பார்த்தோம். ஆனா இந்த மாதிரி மாடல்கள் கோடிக்கணக்கான கேள்விகளை ப்ராசஸ் பண்ணும்போது அதோட பயணம் நம்மள எங்க கூட்டிட்டு போகும்னு யோசிச்சு பாருங்க. அடுத்த தடவை நீங்க ஒரு ஏஐ கிட்ட கேள்வி கேட்கும்போது அதுக்கு பின்னாடி நடக்கிற இந்த அசாதாரணமான பயணத்தை கண்டிப்பா நினைச்சு பாருங்க.